நண்பர்கள் வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஹெச்எப் சென்னை மாடோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். அதிக கறவை திறன் கொண்ட மாடு நல்ல கலர் பேட்சில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. காரி சட்டியில் நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடு, நல்ல முகலட்சணமான மாடும் கொடுங்க. ஒரு கொம்பு டைப் மாடு தாங்க. நல்ல பெரிய மாடாக இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சாட்டத்தில் இருக்குதுங்க மாடு. இல்லை ஒரு பண்ணை முறைக்கு தேர்வு செய்கிறவங்களா தாராளமாக இந்த மாதிரியான மாடுகளை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இல்லை ஒரே மாடாக இருந்தாலும் நல்லா தரமான மாடாக இருக்கணும், நல்ல ஹைட் வெயிட்டில் ஒரு பக்காவான மாடாக அதிக கறவையில் ஒரு மாடு வேணும் அப்படின்றவங்களும் தாராளமாக இதை இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கண்ணு போட ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் வந்து போனால் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாட்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்று ஈனுங்க. பல் வந்து பார்த்திங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து போட போகிற கன்று இரண்டாவது கன்று அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் வயலில் குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்து வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. பால் நரம்புலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் போன ஈத்துல ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் கறவை கேரண்டியாக கறந்துருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஈத்துலேயும் தாராளமாக அதே கறவை திறனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு பத்து எட்டு பதினெட்டு லிட்டர் வரைக்கும் வந்து பண்ணால் கறவை கறந்துருக்கு. இந்த இதில் தாராளமாக அதே கறவை திறனை எதிர்பார்க்கலாம். நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் இன்னும் ஒரு பத்து பத்து இருபது வரைக்குமே கூட கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு பதினேழு பதினெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணம். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தண்ணி தோணுறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. ஒரு ஹெச்எஃப்ல அதிக கறவையில் நல்ல கலர் பேட்சில் நல்ல முகலட்சத்தில் ஒரு மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செய்யலாம். இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் எண்பத்தி மூணாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டம் பெரிய குளம் அக்ரி காலேஜ் பக்கத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தேவைன்ற காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்லுவாங்க. நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.